கண்ணீர் மழையில் ரவிச்சந்திரன் ashwin அவர் செய்த சாதனையை கண்டு மழையே வந்து கண்ணீர் விட்டுருக்கு. அந்த அளவுக்கு தரமான மழை வந்து கான்பூர்ல பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கும் இரண்டாவது நாள் ஆட்டம் நடக்கவே இல்லை, பாதியிலேயே முடிவுக்கு வரப்போகிறது. ஆனா நம்ம தமிழன் ashwin அவர்கள் ஃபர்ஸ்ட் டேலே ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. ஆசிய மண்ணில் அதிக விக்கெட் வீழ்த்திய வீரராக தற்பொழுது ashwin அவர்கள் முன் வந்திருக்காரு. அனில் கும்ப்ளேவின் சாதனையையும் முரளிதரன் சாதனையும் தற்பொழுது பக்கத்துல கொண்டு வந்திருக்காரு. இப்போ வந்து அனில் கும்ப்ளேவுடைய சாதனையை முறியடிச்சு தற்பொழுது இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து முதலிடத்துல இருக்கிறது நம்ம முரளிதரன் அவர்கள் இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் ashwin அவர்கள் எல்லா சாதனைகளையும் தகர்த்தெறிவதற்கு எல்லா முயற்சிகளையுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அடுத்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நோக்கி தற்பொழுது ashwin அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்திய அணியில் அதிக டெஸ்ட் விக்கெட் வீழ்த்திய வீரரான அனில் கும்ப்ளேவின் சாதனையை முறியடிப்பதற்கு ashwin அவர்கள் தற்பொழுது தயாராக இருக்கிறார். ஸோ அதுக்கான பாதையை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்காரு. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆதிக்கம் இன்னும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஒரு விக்கெட் வீழ்த்தியதன் மூலம், இரண்டாவது டெஸ்ட்ல டே ஒன்ல ஒரு விக்கெட் வீழ்த்தியதன் மூலம் இந்த சாதனையை ashwin அவர்கள் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் மழையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அப்ப பார்த்தீங்கன்னா ashwinுடைய சாதனையை கண்டு அந்த மழையே வந்து கண்ணீர் விட்டுருக்கு அப்படின்ற ஒரு கதையை உருவாக்கியிருக்கு. அந்த அளவுக்கு தமிழன் ashwin அவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் ஆல் ஒன்று எடுத்தாரு, 100 அடிச்சாரு. அவர் அடிச்ச அந்த 100, அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது இன்னிங்ஸில் அவர் எடுத்த அந்த 5 விக்கெட் ஆல் தான் முதல் டெஸ்டில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ashwinுடைய பங்களிப்பு ஒவ்வொரு மேட்சையுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதனால ashwin அவர்கள் இனிமே இந்திய அணியில் ஒரு சிறந்த வீரராக இருக்க போறாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போதைக்கு அவருடைய ஆதிக்கம் அதிகளவு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருக்கு வயசு ஆக ஆக தான் அவருடைய டேலண்ட் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு, அவருடைய பர்ஃபார்மன்ஸும் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா இப்போதைக்கு அவருடைய ரிட்டையர்மெண்ட்ன்றது இல்லை. அது திட்டவட்டமா ashwin அவர்கள் சொல்லிட்டாரு. இப்போதைக்கு நான் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க போறதில்ல, அதை பத்தி நான் யோசிக்க போறதே இல்லை. இன்னும் இருக்கக்கூடிய காலத்தில் என்னால் எவ்வளவு சிறப்பாக விளையாட முடியுமோ அதை தான் நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ashwin அவர்களே சொல்லியிருந்தாரு. ஸோ ஆனால் வந்து என்னுடைய சாதனைகளை வந்து நான் முறியடிப்பதற்காக நான் விளையாடலை, எனக்காக நான் விளையாடுறேன்னு சொல்லிட்டு அது ஒரு முக்கியமான விஷயத்தையுமே அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் ashwin அவர்கள் அவருடைய பாதையில் சரியான முறையில் போயிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் அவருடைய சாதனைகள் தகர்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவரால் மட்டும்தான் முடியும். எப்படி ஒரு டெஸ்ட்ல ஸ்கோரை வந்து 100 சதத்தை வந்து விராட் கோலியால் மட்டுமே பூர்த்தி செய்ய முடியுமோ அப்படின்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி சச்சின் சாதனையை கோலி அவர்கள் பக்கத்துல நெருங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் அனில் கும்ப்ளேவுடைய சாதனையை வந்து ashwin அவர்கள் பக்கத்துல நெருங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவங்க இரண்டு பேருமே கூடிய விரைவில் இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் ஆக போறாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி வரக்கூடிய வீரர்கள் இவங்களுடைய சாதனைகளை பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்புகள் குறைவு. ஆனா இவங்களுடைய சாதனைகள் என்னைக்குமே நிலைத்து நிற்க போகிறது. தமிழக ashwin அவர்கள் தற்பொழுது இரண்டாவது டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியதன் மூலம் உலக சாதனை படைச்சிருக்காரு. அவருடைய சாதனையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.